பிரபல இந்திய நடிகையான ராக்கி சாவந்த் கடந்த ஆண்டு ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவர் குறித்து ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சதா கூறப்படுது. இது வால்மீகி சமூகத்தினரோட உணர்வுகளை புண்படுத்துவதா இருக்கு அப்படின்னு கூறி பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த நரேந்தர் அதியா அப்படிங்கிற வக்கீல் லூதியானா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இதனால ராக்கி சாவந்த் கோர்ட்ல ஆஜராகும்படி லூதியானா கோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. அவங்க ஆஜராகாததால கடந்த மார்ச் மாதம் கைது வாரண்ட் பிறப்பித்தாங்க. அந்த வாரண்ட்டை போலீசார் ராக்கி சாவந்த் வசிக்கும் மும்பைக்கு எடுத்துட்டு போனாங்க. ஆனா அங்க அவங்க இல்ல. இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அவங்க கோர்ட்ல ஆஜராகல. அவரது சார்பில் ஆஜரான வக்கீல் வால்மீகி பற்றி நடிகை தவறா எதுவும் பேசல, இப்பிரச்சனை தொடர்பா அவங்க நிபந்தனையற்ற மன்னிப்பும் கேட்டிருக்காங்கன்னு சொன்னாரு. அதை ஏற்க மறுத்த மேஜிஸ்ட்ரேட் விசாவ் குப்தா நடிகை ராக்கி சாவந்த் ஜாமீன்ல வெளிவர முடியாத வகையில பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்காரு. அவர் ஜூலை 7ஆம் தேதி கோர்ட்ல ஆஜர் செய்வதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு லூதியானா போலீஸ் கமிஷனருக்கு அவர் உத்தரவும் பெற்றிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.